வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அமிர்தி விலங்கியல் பூங்காவை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த அமிர்தி விலங்கியல் பூங்கா வந்து வேலூர் மாவட்டத்தில் தான் இருக்கிறது. வேலூர் நகரில் இருந்து சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கிறது. இருபத்தி ஐந்து ஹெக்டேர் அளவுக்கு வந்து பரந்து விரிந்துள்ள இந்த அமர்த்தி உயிரியல் பூங்காவில் அழகான நீர்வீழ்ச்சி ஒன்றும் காணப்படுகிறதாம். அமர்த்தி வனத்தின் பாதி பரப்பளவு பார்த்தீங்கன்னா வனவிலங்கு சரணாலயத்திற்கும் மறுபாதி வந்து சுற்றுலாத்தலமாகவும் வந்து பிரித்து பராமரிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மலையேற்றம் ஒரு அழகான ஒரு நீர்வீழ்ச்சியை வந்து முழுமையாக பார்வையிட வந்து வழிவகுக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நீர்வீழ்ச்சியில் வந்து பருவமழை காலங்களில் நீரின் வீழ்ச்சி வந்து அதிகமாகவே இருக்கும். இவ்வண்ண விலங்கு பூங்காவில் வந்து மான்கள், கீரிப்பிள்ளைகள், நரிகள், குரங்குகள், சிவப்பு தலை கிளிகள், காதல் பறவைகள், ஆமைகள், மயில்கள், முதலைகள் என நிறைய மிருகங்கள் வந்து காணப்படுகிறதாம். அது மட்டும் இல்லாமல் காட்டு பூனைகள், கழுகுகள், வாத்துக்கள், புறாக்கள், காட்டுக்கிளிகள், முயல்கள், மலைப்பாம்புகள் முதலியவனவும் இங்கே வாழ்கிறதாகவும் சொல்லப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அமர்த்தி விலங்கியல் பூங்காவை பற்றி பார்த்துருந்தோம்.